வணக்கம். Vyomveda Astrology நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிடக் கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கும்ப ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். கும்ப ராசியின் கீழ் மூன்று நட்சத்திரங்கள் தங்கள் தனித்துவமான சக்திகளுடன் செயல்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பானது. தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் தோன்றும் இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகளிலும் ஆழம் கூடும். அதோடு கூட்டு முயற்சிகளில் ஈடுபட புதிய ஆர்வம் பிறக்கும். எனினும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுவிதமான அனுகூலங்கள் காத்திருக்கின்றன. நான்கு பாதங்களிலும் பிறந்த இவர்களுக்கு கிரகங்களின் ஆதரவு நிலையான முன்னேற்றத்தை அருளும். படிப்படியான வளர்ச்சி, உறவுகளில் இனிமையான புரிதல், பொருளாதார நிலைப்பாடு என இந்த மாதத்தின் பலன்கள் விரிவடையும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் உள்ளார்ந்த மாற்றங்களையும் புதிய திசைகளையும் கண்டடைவர். குடும்பத்துடனான பிணைப்பு வலுப்பெறும் அதே வேளையில் நிதி விவகாரங்களில் விவேகமான அணுகுமுறை அவசியம். விண்மீன்களின் வழிகாட்டுதல் உங்கள் பயணத்தை ஒளிமயமாக்கட்டும். நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் நிகழ்த்தும் திருவிளையாடல் உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயங்களை எழுதுகிறது. சூரிய பகவான் முதல் பதினாறு நாட்கள் துலாம் ராசியில் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது பாக்கியம், தொலைநோக்கு சிந்தனை, ஞானத்தை மேம்படுத்தும் அரிய காலம். பதினேழாம் தேதி முதல் அவர் விருச்சிகம் ராசியில் பத்தாம் வீட்டிற்கு நகர்ந்து தொழில் உயர்வுக்கு வழிவகுக்கிறார். எனினும் செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் வீற்றிருந்து தொழில் முயற்சிகளுக்கு அசாத்திய ஆற்றலை அருளுகிறார். புதன் பகவான் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வக்ர நிலையில் பயணிப்பதால் தொடர்பாடல் விவகாரங்களில் நிதானமான அணுகுமுறை அவசியம். அதே சமயம் சுக்கிர பகவான் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் ஒன்பதாம் வீட்டில் நீடித்து நின்று உறவுகளுக்கும் ஆன்மீக நலனுக்கும் இனிமையான வலிமையை வழங்குகிறார். மாத இறுதியில் அவர் விருச்சிகத்திற்கு நகர்வது தொழில் உறவுகளை மேம்படுத்தும்.
மேலும் குரு பகவான் கடகம் ராசியில் ஆறாம் வீட்டில் சஞ்சரித்து பன்னிரண்டாம் தேதி முதல் வக்ர கதியில் பயணிப்பது சேவை மனப்பான்மையையும் கடமை உணர்வையும் வலியுறுத்துகிறது. சனி பகவான் மீனம் ராசியில் இரண்டாம் வீட்டில் இருபத்தேழாம் தேதி வரை வக்ரமாக சஞ்சரித்து நிதி விவகாரங்களில் பொறுமையான அணுகுமுறையை போதிக்கிறார். இருபத்தெட்டாம் தேதி முதல் அவர் நேர்கதி பெறுவது படிப்படியான நிதி மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும். இறுதியாக ராகு பகவான் உங்கள் லக்னத்தில் வக்ர நிலையில் அமர்ந்து தனித்துவமான மாற்றங்களையும் புதிய அடையாளங்களையும் வடிவமைக்கிறார். கேது பகவான் ஏழாம் வீட்டில் வக்ரமாக இருப்பது உறவுகளில் ஆன்மீக பார்வையை வளர்க்கிறது. தொழில்துறையில் செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவானின் அரிய சேர்க்கை உங்கள் முன்னேற்றத்திற்கு வலுவான அடித்தளம் அமைக்கிறது. புதிய பொறுப்புகள் தேடி வரும். தலைமைத்துவ வாய்ப்புகள் கதவு தட்டும். நீண்ட நாள் காத்திருந்த திட்டங்கள் நிறைவு பெறும். எனினும் புதன் பகவான் வக்ர கதியில் பயணிப்பதால் ஆவணங்கள் மற்றும் தொடர்பாடலில் கூடுதல் விழிப்புணர்வு அவசியம். ஒப்பந்தங்களை இரண்டு முறை ஆய்வு செய்யுங்கள். முக்கிய முடிவுகளில் பொறுமை காத்திடுங்கள். அதே சமயம் நிதி விஷயங்களில் சனி பகவான் வக்ர நிலையில் செயல்படுவது நிதானமான போக்கை உருவாக்குகிறது. பழைய கடன்களை தீர்க்க இது பொருத்தமான காலம். ஆனால் புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையுடன் நடந்திடுங்கள். மகிழ்ச்சியான செய்தி என்னவெனில், மாத இறுதியில் சுக்கிர பகவான் தொழில் துறைக்கு வருகை தருவது வணிக பேச்சுவார்த்தைகளுக்கும் தொழில் உறவுகளுக்கும் இனிமையான பலன்களை தரும். நிலையான அடித்தளத்தை பலப்படுத்திக் கொண்டு படிப்படியான முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள். கிரகங்களின் ஆசி உங்கள் முயற்சிகளை வெற்றி மாலையாக மாற்றட்டும். உங்கள் ஆரோக்கிய நிலையில் குரு பகவான் சாதகமான பலன்களை அருளுகிறார். எனினும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர் வக்ர நிலை எடுப்பதால் பழைய உடல் உபாதைகள் மீண்டும் எட்டிப் பார்க்கலாம். செரிமான மண்டலத்திற்கு விசேஷ கவனம் செலுத்துங்கள். அதே சமயம் தொழில்துறையில் செவ்வாய் பகவானின் வலுவான இருப்பு வேலை அழுத்தத்தை அதிகரிக்கும். ஓய்வு மற்றும் வேலை இடையே சரியான சமநிலை அவசியம். புதன் பகவானின் வக்ர சஞ்சாரம் நரம்பு மண்டலத்தில் லேசான பதட்டத்தை உருவாக்கலாம். எனவே தியானம், மூச்சுப் பயிற்சி போன்ற மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவது பயனளிக்கும். மேலும் உங்கள் லக்னத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் புதிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. தூக்கம், உணவு பழக்கம், உடற்பயிற்சி ஆகியவற்றில் ஒழுங்குமுறை கடைபிடித்தால் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். மாத இறுதியில் சனி பகவான் நேர்கதி பெற்று நாள்பட்ட உடல் பிரச்சனைகளுக்கு படிப்படியான நிவாரணத்தை அருளுவார்.
சுக்கிர பகவான் தர்மஸ்தானத்தில் நீண்ட காலம் அமர்ந்து குடும்ப உறவுகளில் அன்பையும் இணக்கத்தையும் பொழிகிறார். காதல் மற்றும் திருமண உறவுகளில் புரிதல் மலரும். மகிழ்ச்சியான தருணங்கள் மனதில் நிறையும். எனினும் குடும்ப நிதி விஷயங்களில் சனி பகவான் வக்ர நிலையில் செயல்படுவதால் சிறு கருத்து வேறுபாடுகள் எழலாம். பேச்சில் மென்மையும் பொறுமையும் காத்திடுங்கள். அதே சமயம் கூட்டாளி ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் புரிதலில் சிறு இடைவெளி தோன்றலாம். எதிர்பார்ப்புகளை தெளிவாக பகிருங்கள். மன ரீதியான இணைப்புக்கு முன்னுரிமை தருங்கள். மேலும் மாத இறுதியில் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு நகர்ந்து குடும்ப முயற்சிகளில் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவார். பெற்றோர்களுடனான உறவில் மரியாதை மலரட்டும். உடன்பிறப்புகளுக்கு அன்பான ஆதரவு நல்குங்கள். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டமிடலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். உறவுகளின் இனிமை உங்கள் வாழ்வில் நிலைத்திருக்கட்டும். மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவான் தர்மஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் சமூக அந்தஸ்தை உயர்த்துகிறார். ஆன்மீக கூட்டங்கள், கல்வி நிகழ்வுகள், பயண வாய்ப்புகள் என பல வழிகளில் அருள் புரிவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர் தொழில் ஸ்தானத்திற்கு நகர்ந்து தொழில்துறை உறவுகளை வலுப்படுத்துவார். புதிய தொடர்புகளை உருவாக்குங்கள். பழைய நட்புகளை புதுப்பியுங்கள். எனினும் செவ்வாய் பகவான் தொழில் துறையில் வலுவாக நின்று செயல்பாட்டிற்கான ஆற்றலை பொழிகிறார். போட்டியான சூழல்களில் உங்கள் திறமை மிளிரும். அதே சமயம் குரு பகவான் சேவை ஸ்தானத்தில் வக்ர கதியில் பயணித்து சமூக சேவை மற்றும் தொண்டு பணிகளில் ஈடுபட அருள் செய்கிறார். பிறருக்கு உதவும் போது உள்ளார்ந்த திருப்தி நிறையும். மேலும் உங்கள் லக்னத்தில் ராகு பகவான் அமர்ந்து தனித்துவமான அடையாளத்தை சமூகத்தில் வெளிப்படுத்த தூண்டுகிறார். புதுமையான யோசனைகளை தைரியமாக பகிருங்கள். உங்கள் நிபுணத்துவத்தை உலகிற்கு காட்டுங்கள். நீண்டகால இலக்குகளை நோக்கி படிப்படியாக நகர்வதற்கு இது பொன்னான காலம். கிரகங்களின் கூட்டாதரவு உங்கள் முன்னேற்ற பாதையை ஒளிமயமாக்கட்டும். தர்மஸ்தானத்தில் சுக்கிர பகவான் நீண்ட காலம் அமர்ந்து ஆன்மீக பயணத்திற்கு அரிய வாய்ப்புகளை அருளுகிறார். புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்ளலாம். குரு ஸ்தானங்களில் தரிசனம் பெறலாம். மனதில் பக்தி உணர்வு பூத்துக் குலுங்கும். இறைவன் மீதான நம்பிக்கை வேரூன்றி வளரும். எனினும் சேவை துறையில் குரு பகவான் வக்ர கதியில் பயணித்து ஆன்மீக அறிவை நடைமுறையில் பயன்படுத்த வழிகாட்டுகிறார்.
கர்மயோகம், சேவை மனப்பான்மை, பிறருக்கு வழிகாட்டுதல் என பல வழிகளில் ஈடுபட அருள் புரிவார். அதே சமயம் உங்கள் லக்னத்தில் ராகு பகவான் அமர்ந்து உள்ளார்ந்த தேடலையும் சுயபரிசோதனையும் தூண்டுகிறார். தியானம், யோகா, மூச்சு பயிற்சி போன்ற சாதனைகளை தொடர்ந்து மேற்கொண்டால் மன அமைதி நிலைக்கும். மேலும் கூட்டாளி ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது ஆன்மீக வழிகாட்டிகளின் அருளை நாட தூண்டுகிறது. விஷ்ணு சகஸ்ரநாமம், அஷ்டோத்திர சதநாமாவளி, அருணகிரிநாதர் பாடல்கள் இவற்றை பாராயணம் செய்து பயனடையலாம். இனிமையான பலனாக மாத இறுதியில் சனி பகவான் நேர்கதி பெற்று கர்ம சுத்திக்கான வாய்ப்புகளை வழங்குவார். தான தர்மம், அன்னதானம், தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்தல் போன்ற புண்ணிய செயல்களில் ஈடுபடுங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். விண்மீன்கள் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும். நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் இருபதாம் தேதி அன்று Karthigai Amavasai நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் மாதம் கும்ப ராசிக்கு கலவையான ஆனால் வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக அமைகிறது. தொழில் மற்றும் சமூக துறைகளில் கணிசமான முன்னேற்றம் காணலாம். எனினும் புதன் பகவானின் வக்ர சஞ்சாரம் காரணமாக தொடர்பாடல் மற்றும் ஆவண விவகாரங்களில் விழிப்புணர்வு அவசியம். நிதி விஷயங்களில் பொறுமையும் திட்டமிடலும் முக்கியம். அவசர முடிவுகளை தவிர்த்திடுங்கள். உறவுகளில் புரிதலும் தெளிவான பேச்சும் இன்றியமையாதவை. ஆன்மீக சாதனைகள் மன அமைதியை வழங்கி உள்ளுணர்வை வலுப்படுத்தும். உடல் நலத்தில் ஒழுங்குமுறை கடைபிடித்தால் நல்ல பலன்கள் நிச்சயம். ஒவ்வொரு சவாலையும் வளர்ச்சிக்கான படிக்கல்லாக கருதுங்கள். மாற்றங்களை நேர்மறையாக வரவேற்றுங்கள். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நெகிழ்வுடன் செயல்பட்டு நீண்டகால இலக்குகளை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். கிரகங்களின் கூட்டாதரவு உங்கள் முயற்சிகளை வெற்றி பாதையில் வழிநடத்தட்டும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.